பதினஞ்சு பேர் வேலை செய்யறாங்க உங்களுக்கு வீட்டுல. எளிமையான கட்சி மாசம் ரெண்டு லட்சம் வாடகை கொடுக்குறாங்க. யார் எளிமையான கட்சினா?
இரண்டரை லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்குறாங்க. ஆ எப்படி வருது? நாங்கள் இங்கே பிச்சை எடுத்து, நீங்கள் பிச்சை எடுத்து நடத்துனீங்களா இல்லையா, எத்தனை கோடி ஏமாத்துறீங்கன்னு இன்றைக்கு கூட காணொலி வந்திருக்கு. அவர் பார்த்துக்கிட்டோம். நூறு விஷ விழுக்காடு சொல்கிறேன், அண்ணன் வந்து யார் எது சொன்னாலும் அதோட நல்லது கெட்டது சூர் சீர்தூக்கி பார்த்துட்டு ஒரு முடிவு எடுப்பாரே தவிர ஒருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு முடிவை அவர் எடுக்க வைக்க முடியுமா? முடியவே முடியாது.
பாக்யராஜ் அவர்கள் தான் கட்சியையும் seeman அவர்களையும் ஆட்டி படைக்கக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்றாங்களா? பாக்யராஜ் அப்படிங்கிறவங்க யாரு முதல்ல கட்சியில?
பாருங்க, எழுபது லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்து ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க, ரெண்டு லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்குறாங்கன்னு பார்க்காம அப்படி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி அந்த பெரிய மனுஷன் சொல்ல சொல்லுங்க இல்லையா? நீங்க அவரு இன்னும் வெளியே போனவங்க யாரா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி பேர்ல லோன் கொடுக்குறாங்கன்னா லோன் வாங்கி கொடுங்க. இல்லை இந்த தொகையை அவங்க செலுத்திடுறாங்கன்னா நேராக கட்சி பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்க நாங்க தயாரா இருக்கோம்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
அண்மை காலமாக நாம் தமிழர் கட்சியை நோக்கி பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு நிர்வாகி ஒருத்தர் கட்சியின் மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. கட்சியில் வந்து இது மாதிரி கட்சி நிர்வாகிகளை தலைவர் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. அந்த பிரஸ் மீட்டில் அவர் சொல்லப்பட்ட செய்திகளை நீங்கள் ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய செய்தி தொடர்பாக அதில் இருக்கக்கூடிய உண்மை நிலை என்ன?
நான் அதை பார்த்தேன். அதில் ஒன்றுமே குறிப்பிட்டு சொல்லும்படியாக ஒன்றுமே எனக்கு என் என் கண்ணில் படலை. நான் எல்லாரும் வெளியே போகும்போது நான் ஒன்று தான் பார்க்குறேன். அந்த முதல் நாள் வரை, அந்த வெளியே இருக்கிற முதல் நாள் வரை தமிழ் தேசியம்னு பேசுறது, நான் வந்து அண்ணன் தம்பின்னு பேசுறது, நான் உயிரே கொடுப்பேன்னு பேசுறது, அந்த செய்தியை அறிவிக்கிற அன்னையிலேருந்து நான் என்னோட உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேன், என்னோட இளமை போயிடுச்சு. நான் ஏன் நீங்கள் சும்மாவே கூட இருங்க, நீங்கள் இளமை போதானே செய்யும், எதையுமே செய்யாமல் இருங்க. நீங்கள் இப்போ இப்போ யார் யாரெல்லாம் வெளியே போய் இப்போ பேசுகிறாங்களோ இவர்களெல்லாம் நாம் தமிழில் இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்களோ நானோ பேசுவோமா, இல்லை வேறு எந்த ஊடகமாவது பேசுவோமா? பேசு பேசப்படுகிற அளவுக்கு ஒரு ஆட்களாக மதிக்கப்படுறதுக்கு காரணமே அவர்கள் நாம் தமிழரில் பயணம் பண்ணது தான். அவர்கள் வந்து உண்மையாக பயணம் பண்ணியிருந்தாலும் பொய்யா பயணம் பண்ணியிருந்தாலும் தமிழ் தேசியத்தில் அவர் பயணித்தார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த ஒட்டுமொத்த நாம் தமிழர் சமூகமும் அதற்கான மரியாதை கொடுக்குது, அதுக்கான வணக்கத்தை சொல்லுது. மற்றபடி அதில் அதில் எந்த விதமான நேர்மையும் நியாயமும் இல்லை. இப்போது நான் இருக்கேன், நான் வந்து கட்சியில் இணைந்து வேலை வேலை செய்கிறேன். நான் உடல் பொருள் ஆவியெல்லாம் கொடுத்துட்டேன், நான் என் இளமையை பூரா இறந்து இழந்துட்டேன் அப்படின்னு நான் சொன்னால் என்னை யாருன்னா கட்டி போட்டு வச்சு அடித்து, இல்லைங்க நீங்கள் முடியாது, நீங்கள் உங்கள் இளமையை பூரா செயல்படணும், நீங்கள் உங்கள் உடல் பொருள் ஆவி பூரா இங்கே கொடுத்தாகணும் அப்படின்னு யாருன்னா சொல்ல முடியுமா? எந்த கட்சியிலன்னா யாராவது அப்படி சொல்ல முடியுமா? அப்போது ரெண்டு காரணங்களுக்காக கட்சிக்குள்ளே வராங்க. நான் இப்போ நான் ஒரு ஐந்தாறு ஆண்டு காலம் ரொம்ப நெருக்கமாக ஒரு கட்சி எப்படி இயங்குதுன்றதை நான் பார்த்துட்டேன். நான் வெளியில் ஏதோ கீழே கீழ்நிலையிலேருந்து வேலை செய்யாமல் கட்சிக்கு நெருக்கமாகவே ஒரு கட்சினா எப்படி இயங்கும். அதற்கு முன்னாடி எனக்கு வெளியிலேருந்து அரசியலை பார்க்குற புரிதல் தான் இருந்தது. இப்போது ஆறு வருடங்களாக எனக்கு ஒரு கட்சினா எப்படி இயங்கும் அப்படின்ற நல்ல புரிதல் எனக்கு வந்துடுச்சு. ரெண்டு காரணங்களுக்காக ஒரு கட்சிக்குள்ளே வராங்க. எந்த கட்சியாகணும் இருக்கட்டும். ஒன்று, சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஈர்க்கப்பட்டவர்கள். இப்போ தமிழ் தேசியம் மட்டுமே சரியானது, தமிழ் தேசியம்தான் தமிழ்நாட்டு நலனையும் தமிழர் நலனையும் காக்கும்னு ஒரு நம்புறாங்க. நம்பும்பொழுது நாம் இப்படி பேசிக்கிட்டே இருக்க முடியாது, ஏதாவது ஒரு பங்களிப்பை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி கட்சிக்குள்ளே வரவங்க ஒரு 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 குழுவினர் இருக்காங்க. இப்படி இருக்க பங்களிக்க முடியல, நம்ம வந்து ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு பணம் கொடுக்குறவங்க, வெளியிலேருந்து வந்து கருத்தியல் ரீதியாக ஆதரவு கொடுக்குறவங்க, வாக்களிக்கிறவங்க, இப்படி பல வகையில் இருக்கிறாங்க. இந்த கோட்பாடோடு உள்ளே வரவங்களுக்கு சில பேருக்கு அரசியல் புரிதல் இருக்கிறது இல்லை. ஒரு அரசியல் கட்சின்னா எப்படி இருக்கும்னா, ஒருத்தர் கட்சியில் சேர விரும்புகிறாருன்னா, வாங்க, உங்கள் பேர் என்ன, எந்த பகுதியில் இருக்கீங்க, என்ன வேலை செய்கிறீங்க, நீங்கள் என்ன விதத்தில் கட்சியில் இணைந்து வேலை செய்வீங்க, இந்தந்த கூட்டம் நடக்கலாம் வருவீங்களா, இதெல்லாம் கேட்பாங்க. கேட்டுட்டு உறுப்பினர் அட்டை போட்டு கொடுப்பாங்க. உங்களுக்கு எத்தனை கிரிமினல் கேஸ் இருக்குது, உங்கள் தொழில் என்ன, நீங்கள் மாதம் எவ்வளோ ரூபாய் பணம் கொடுப்பீங்க கட்சிக்கு, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, எத்தனை குழந்தை இருக்கா, உங்கள் பிளட் குரூப் என்ன, உங்கள் மெடிக்கல் சர்டிஃபிகேட் என்ன, நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா எந்த கட்சியெல்லாம் சேர்ப்பாங்களா? அப்படி சேர்ப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்போது ஒரு கட்சியில் ஒருத்தர் அபிமானம் கொண்டு சேர்க்கிறான்ற நம்பிக்கையில் ஒரு கட்சியில் சேர்க்கப்படுது. அப்போது ஒரு உள்ளே வந்த பிறகு என்னன்னா, பலதரப்பட்ட ஆட்களும் இருப்பாங்க. கட்சின்னா அப்படி தான் இருப்பாங்க. அவர் மோசமான ஆள், அவரை சேர்த்துருக்குறீங்க அப்படின்னு நம்ம எப்படி பார்த்து சேர்க்க முடியும்? இன்னொன்று,
இல்ல, என்ன மெயினான குற்றச்சாட்டா அவர் வைக்கிறாருன்னா, கட்சியில வந்து அண்ணா அவர்கள் இருக்கிறார்கள், ஒருங்கிணைப்பாளராக seeman இருக்காங்க அப்படின்னா கட்சியை குறித்து ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவது, கட்சியை வளர்ப்பது, இதை நோக்கி எந்த ஒருமே கலந்துக்கிறது கிடையாது. மாறா கட்சியில யாரோ ஒருத்தர் தப்பு செஞ்சாங்கன்னா அதை கேட்கறதுக்கு மட்டும்தான் ஃபோன் பண்றாங்க. ஒரு ஜனநாயக உட்கட்சியில ஒரு ஜனநாயகமே இல்லைங்கிற குற்றச்சாட்டு தான் இப்போ கிருஷ்ணகிரியில வெளியே போனவராக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வெளியே போனவங்களாக இருக்கட்டும், தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டு தான் உங்களை நோக்கி வைக்கப்படுது.
இப்போ இப்போ என்னால் என் ஃபோன்லேருந்து காட்ட முடியும், நான் எத்தனை குரல் பதிவு அண்ணனுக்கு போட்டிருக்கேன், அதுக்கு என்ன பதில் போட்டிருக்காருன்ட்டு. நான் இல்லை, சாதாரண ஒரு தொகுதியில் இருக்கிற ஒரு வட்டத்தில் இருக்கிற ஒரு ஆள் கூட போட்ட முடியும். என்னால் நூறு தரவுகளை காட்ட முடியும். நீங்கள் அது என்னைக்கு அது அது டிபேட்டுன்னு வருதோ சேலஞ்சுன்னு வருதோ என்னைக்கு வேணாலும் நம்ம அதை காட்டலாம். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி போகிறேன்னு இதில் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது, இதில் என்ன பண்ணலான்னு கேட்டால், தம்பி ஒரு அரை மணி நேரம் அதிகபட்சம் இதை மாதிரி பண்ணிக்கிங்கப்பா. ஏன் நாங்கள் ஃபோனை நேரடியாக பேச மாட்டோம்னா, நான் பேசினா அவர் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் எடுத்து ஃபோனை எடுத்து பேசணும். செய்தியை போட்டுட்டோம்னா அவர் எப்போ ஒரு கூட்டத்தில் இருப்பாங்க, ஒரு ஒரு நேர்காணலில் இருப்பாங்க, ஒரு மாதிரி தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் இருப்பாங்க, ஒரு சந்திப்பில் இருப்பாங்க. அப்போ அது முடித்தோன்னே வெளியே வந்தோன்னே பார்த்துட்டு ஃபோன் கொண்டு போகிற பழக்கத்தில் வெளியே வச்சுட்டு தான் போவாங்க. அதை முடித்தோன்னே ஒரு செய்தி போடுவார். நாம் உறுதியாக நமக்கு செய்தி வந்தே தீரும். நீங்கள் எதை பற்றி போட்டாலும் செய்தி. ஆனால் அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு டிஸ்கஸ் பண்ண முடியுமானா முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அப்போது முதல் வட்டத்தில் யார் யார் இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் தினப்படி பேச்சுவார்த்தையில் இருக்காங்களோ அவர்கள்கிட்ட ஒரு விஷயம் செய்யும்போது இப்படி செய்யலாம் தம்பி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இப்படி இப்படி பண்ணலான்னு அவருக்கு ஒரு வடிவம் இருக்கும் மனசுக்குள்ளே. இப்போ இப்படி இப்படி பண்ணலான்னு, இல்லை அண்ணா இது வேணாண்ணா, இது அந்த இடத்துல அந்த சிக்கல் இருக்குண்ணா, இது இப்படி இருக்குண்ணா, அப்படி சொல்கிறியா, சரி சரி அப்போ இங்கே வச்சுப்போமா, இது சரியா அப்படின்னு கேட்பார். இப்போ கேட்கவே இல்லை, கேட்கவே மாட்டார், எந்த முடிவும் ஏற்க மாட்டாருன்னு சொல்கிறது அபத்தமான போய். ஆனால் இவங்க யாரோட ஒரு தேவைக்காகவோ ஒரு அஜெண்டா படி இதை செய்யணும் வைக்கணும்னு நினச்சா யாராலையும் செய்ய வைக்க முடியாது. தம்பி சாட்டை துரைமுருகன் கூட போட்டிருந்தார். யாருன்னா சொன்னாங்க பாரு, நூறு விஷ விழுக்காடு சொல்கிறேன், அண்ணன் வந்து யார் எது சொன்னாலும் அதோட நல்லது கெட்டது சூர் சீர்தூக்கி பார்த்துட்டு ஒரு முடிவு எடுப்பாரே தவிர ஒருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு முடிவு அவரை எடுக்க வைக்க முடியுமா? முடியவே முடியாது.
அதான் இன்னொன்று என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு கூட்டத்துக்கு வராங்கன்னா கூட்டத்துக்கு வராங்க, வருவாங்க, பங்கேற்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. அந்த கூட்டத்துக்கு எப்படி செலவு பண்ணுறாங்க, எப்படி நிதி நிதி திரட்டுறாங்க, அதுக்கு என்னென்ன சிரமங்களை எதிர்கொள்கிறாங்க, இது பற்றி எதுவுமே கிடையாது. வருவார், பேசுவாங்க, போயிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறதையும் வைக்கிறாங்க. ஒரு கட்சி தலைவராக இதெல்லாம் இதெல்லாம் கண்காணிக்கிறதுலாம் இல்லையா அவங்கள்ட்ட?
இல்லை, இதை இதை இதெல்லாம் கண்காணிக்க முடியாதுங்க. இதையெல்லாம் கண்காணிப்பது மற்ற பொறுப்பாளர்களோட வேலை, அவரோட வேலை கிடையாது. இன்றைக்கு இன்றைக்கு ஒரு கூட்டம் இருக்குது, நாளை காலையில் ஒரு கூட்டம் இருக்குது, நாளான்னைக்கு இரு மாலையில் ஒரு கூட்டம் இருக்குது, இதில் பயணம் இருக்குது. இதில் நாங்கள் நீங்கள் நல்லா உத்து கவனிங்க, naam tamilar மேடையில் யாருக்குமே நன்றி சொல்ல மாட்டோம். இந்த விழாவை ஏற்படுத்தி கொடுத்த ஒன்றிய செயலாளர் திரு தம்பி அவர்களுக்கும் நன்றி சொல்ல மாட்டாங்க. நன்றி சொல்வதே கூட அது வந்து நாளைக்கு வந்து இன்னார் பேரை சொல்லிட்டோம், இன்னார் பேரை சொல்லலை, அதுக்குள்ளே ஒரு அரசியல் வந்துடும். ஒன்று. இன்னொன்று, இது நம்ம கடமை. யார் விரும்பி செய்கிறார்களோ, யார் உண்மையிலேயே உண்மை, அவங்க அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. இப்போ எங்கள் பேரெல்லாம் ஒரு தடவை கூட பல நிகழ்ச்சிக்கு நானும் நடத்தியிருக்கேன், பல தம்பிங்க நடத்தியிருக்கிறாங்க. யார் பேரையும் நடத்தி கொடுத்து நன்றி செய்தியில் கூட போட மாட்டார்.
இல்லை, மாறாக என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, திரு seeman அவர்கள் ரொம்ப பெரிய பங்களால வாங்குற வாழ்றாங்க, ரெண்டரை லட்ச ரூபா வாடகையில வாழ்றாங்க, ரொம்ப ஒரு சுகபோகமா நாங்கள் எல்லாம் பிச்சை எடுத்து இந்த கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்கோம், தலை ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறோம், அவங்க ரொம்ப சுகபோகத்தோட வாழ்றாங்க அப்படிங்கிற ஒரு டாக்கும் தொடர்ந்து வைக்கப்பட்டிருக்கேன் பொது வெளியில.
பிச்சை எடுத்து கட்சி நடத்துகிறவங்களுக்கு பத்தாயிரம் ரூபா அஞ்சாயிரம் ரூபா கட்டி ப்ரெஸ் மீட்டில் கொடுக்க முடியாது. ப்ரெஸ் கவுன்சில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ப்ரெஸ் கிளப்பில் தான் மீட்டிங் கொடுத்துருக்காங்க. பணம் கட்டினா தான் அதுக்குள்ளே அவங்க பிச்சை எடுத்து நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. மாறா நிறைய கட்சிக்காரர்களோட பணத்தை அவங்க ஸ்விண்டில் பண்ணிட்டாங்க, சு விழுங்கிட்டாங்க. சில பேர் வந்து வேலை செய்யாமல் முக்கியத்துவம் வேணும்னு நினைக்கிறாங்க. யாரையும் அவர்கள் குறைவான பங்களிப்பு கொடுத்தார்களோ அல்லது நிறைய பங்களிப்பு கொடுத்தார்களோ, இந்த தமிழ் தேசியத்தை நம்பி உண்மையாக உளப்பூர்வமாக வந்துட்டு ஒரு குச்சை எடுத்து அப்படி நகர்த்தி வச்சிருந்தா கூட தமிழ் தேசியத்தை நோக்கி அவர்களுக்கு naam thamizhar katchi தலை வணங்கி வணக்கத்தையும் மரியாதையும் செலுத்த கடமைப்பட்டிருக்கு.
இல்ல, அவங்க ஒண்ணுமே செய்யலைன்ற மாதிரி வருதுல்ல கட்சிங்கிற இடத்துல நோக்கி தானே வராங்க அவங்க.
ஆ வரேன் வ வரேன் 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 மாறா இங்கே ஒரு பெருந்திரள் இருக்குது. ஒரு கூட்டம்னா நீங்கள் ஒரு ஒரு தொகுதி பொறுப்பில் இருக்கீங்கன்னா சாதாரணமாக இரநூத்தி ஐம்பது பேர் உங்களோட தொடர்பில் இருக்கிறதுக்கான மினிமம் குறைந்தபட்ச வாய்ப்பு வாய்ப்பு இரநூத்தம்பதுலேருந்து ஐநூறு கட்சிக்காரங்க உங்களோட துணை தொடர்பில் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களை ஒரு தொகுதி பொறுப்பில் போடுறாங்கன்னா உங்களை அந்த இரநூத்தி ஐம்பது பேர் நம்பகமான மனிதர் அப்படின்னு நம்புவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து ஊறுகாய் பாட்டில் விற்கிறதுக்காகவோ, பொட்டலம் விற்கிறதுக்காகவோ, கேன்டீன் நடத்துறதுக்காகவோ, கொடி விற்கிறதுக்காகவோ பயன்படுத்தினா எப்படி சரியா? அப்போ அந்த ஜனத்திரளை கோட்பாட்டை வளர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் வியாபாரம் பண்ணப்படும் போது அதை கூட ஒரு அளவிற்கு நாங்கள் சகிச்சுக்கிறோம், பொறுத்துக்கிறோம். சரி, ஏதோ ஒன்று குறைந்தபட்சம் வந்து நம்ம குறைந்த விலையில போகிறோம், அதுலேயே ஒருத்தர் கொடி விற்கிறாருன்னா குறைந்த விலைக்காவது விற்கிறாரா, மகிழ்ச்சி. நம்ம தமிழர்களுக்கு குறைவான விலை புத்தகம் விற்கிறாரா, குறைந்த விலைக்கு விற்கிறாரா, ரைட். மாறா அவர் வேற எதுவும் கெடுதல் பண்ணாமல் இருக்காரா அப்படின்னு. ஆனால் நூறு ரூபாய்க்கு ஒரு பொருளை நூறு ரூபாய்க்கு விற்கிற வரைக்கும் நம்ம மன்னிக்கலாம். நூறு ரூபாய்க்கு பொருளை விற்கிறதுன்னு சொல்லிட்டு நூறு ரூபாய் வாங்கி பேக்கெட்டில் போட்டுட்டா நம்ம எப்படி மன்னிக்கிறோம்? அப்படிப்பட்ட ஆட்கள் மீது நாம் நடவடிக்கை எடுக்கிறோம். அண்ணன் வந்து வேண்டாம். அது கூட நீங்கள் நல்லா கவனிங்க, பெரும்பாலும் நீக்கல் கடிதங்கள் காரணம் சொல்லாமல் கட்சி கட்டுப்பாட்டை மீறியதால், ஒழுங்கினம் என்பதால், யாரையுமே தனிப்பட்ட முறையில் தவறு பண்ணியிருந்தா கூட அந்த காரணங்களை சொல்லி நம்ம கட்சியிலே, naam tamilar கட்சியில என்றைக்குமே வெளியேற்றுறதில்லை. ஏன்னா அது இருக்குதா இல்லையா, சரியா தப்பான்னு நூறு விழுக்காடு வழக்கு நடந்த பிறகு தான் தெரியும். இரண்டரை லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்குறாங்க. ஆ எப்படி வருது? நாங்கள் இங்கே பிச்சை எடுத்து, நீங்கள் பிச்சை எடுத்து நடத்துனீங்களா இல்லையா, எத்தனை கோடி ஏமாத்துறீங்கன்னு இன்றைக்கு கூட காணொலி வந்திருக்கு, அவர் பார்த்துக்கிட்டோம். அதை பற்றி நான் பேச விருப்பப்படலை. ஆனால் நீங்கள் ஒன்று கவனிங்க, பதினைந்து ஆண்டு காலம் கட்சி ஆரம்பித்த பிறகு கூட ஒரு தலைவருக்கு சொந்தமாக வீடு இல்லை. அதை நீங்கள் பாருங்கள். ஒரு சபாநாயகரனுடைய மகளை திருமணம் முடித்த பிறகு கூட சொந்தமாக ஒரு வீடு இல்லை, இன்னும் வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. அதை நீங்கள் பாருங்க. ஒரு சபாநாயகன் மகளை முடித்த மணம் முடித்த பிறகு, ஒரு வெற்றிகரமான இயக்குனராக பல ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு கூட சொந்தமாக ஒரு கார் வாங்க முடியல, இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் வாங்குறாரு. அதை நீங்கள் பாருங்க. இதை தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர மாறா ரெண்டரை லட்சம் ரெண்டரை லட்சம் எப்படி வருதுன்றது அவர்கள் குடும்ப விஷயம். அது கட்சியிலேருந்து வரலன்றது மட்டும் நான் உறுதி சொல்லிக்கிறேன். அதை உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. இந்த நாட்டோட முதலமைச்சராக இருக்கிறாரு, அவர் வந்து தனக்கு சொந்தமாக கார் கூட இல்லைன்னு அஃபிடவிட் போடுறாரு ஐயா ஸ்டாலின். அதை நீங்கள் ஏன் பார்க்கறதில்ல? டிஃபெண்டர் கார் யாருதுன்னு நீங்கள் கேட்டு பாருங்கள். அரசு வாகனமா இன்னைக்கு போகிறாரு, கோடி ரூபாய் மதிப்புள்ள வாகனம். அங்கே பாருங்க. சாதாரணமாக எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ரயிலில் ஏறி வரது கூட, ட்ரெயின் ஏறது கூட டிக்கெட் இல்லாமல் வந்தவங்க இன்றைக்கி லட்சம் கோடி ரூபாய் சொத்து மதிப்பு வச்சுருக்காங்களே, அதை பாருங்க. அங்கே இருக்கிற ஜெகத் ரட்சகன்னு ஃபைனாக மட்டும் ஒரு தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் கோடி, அதாவது கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஆறு கோடி, ஒரு லட்சம் கோடி ரூபாய் வந்து உங்களுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் வந்து நட்டையீடு கட்டுறாருன்னா அவரோட ப்ராப்பர்ட்டி வால்யூம் பாருங்க, எத்தனை லட்சம் கோடி இருக்கும்ன்ட்டு.
தொள்ளாயிரத்தி ஆறு கோடி.
எங்கேருந்து வந்தது? செக்கெழுத்தாரா? மாடு ஓட்டினாரா? என்ன பண்ணாரு? அது எப்படி அரசியலுக்கு வந்தால் மட்டும் எல்லாரும் கல்வி தந்தை ஆயிடுறாங்க, எல்லாருக்கும் சொத்து வந்துடுது?
நீங்கள் சொல்றது நான் சின்ன எளிய புரிதல், எட்டு சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருந்தா ஐநூறு கோடி ரூபாய் எந்த கட்சிக்கு போனாலும் இருக்கு. இதுதான்னா ஐநூறு கோடி ரூபாய் போன தேர்தலுக்கு வாங்கியிருக்கலாமே. அதன் பின்னாடி இருக்க நேர்மை உங்களுக்கு தெரியல. ரெண்டு லட்சம் ரூபாய் எங்கேருந்து? ரெண்டு லட்சம் ரூபாய் இன்னைக்கு ஒரு காசு இல்லைங்க. ஆ பதினஞ்சு பேர் பதினைந்து பேர் வேலை செய்ய, அந்த அது வெறும் வீடா? அந்த அவருக்கே தெரியும் அது வெறும் வீடா? அங்கே தினமும் இருபத்தைந்து பார்வையாளர்கள் குறையாம வருவாங்க. ஒரு பார்வையாளரோட மூன்று பேர் நாலு பேர் வருவாங்க. ஒரு ஒரு விஐபி வராருன்னா அவரோட மூணு நாலு பேர் வருவாங்க. நூறு பேருக்கு ஒரு நாளைக்கு சாப்பாடு போடணுங்க. நூறு பேருக்கு போடணும். நூறு பேருக்கு வந்தால் தேநீர் கொடுக்கணுமா இல்லையா? அது அடிப்படை மரபு தானே. அதற்கான இது கட்டமைப்பு வேணுமா வேணாவா? சரி, பாதுகாப்பு இருக்கா இல்லையா? அங்கே ஒரு தலைவர் இருக்காருன்னா அங்கே பாதுகாப்பு இருக்கா இல்லையா? அங்கே ஒரு நாலு பேர் பாதுகாப்புக்கு வேணாவா? இந்த நூறு பேருக்கு சமைக்கணும்னா அதுக்கு ஒரு நான் ரெண்டு சமையக்காரங்க தேவையில்லையா? பாத்திரம் கழுவ நாலு பேர் தேவையில்லையா? வேற என்னத்துக்கு ஆள் வச்சிருக்கு நீங்கள் சொல்லுங்கள். வேற என்ன தேவைக்கு? மசாஜ் கிளப்புக்கு ஆள் வச்சிருக்கா? நீங்கள் சொல்லுங்கள். சொன்னவரை சொல்ல சொல்லுங்கள். அவரும் தானே வந்து பார்த்துருப்பார். அந்த வீட்டில் நூலகம் இருக்குது. ஒரு ஒரு குறைஞ்சது நாலாயிரம் அஞ்சாயிரம் புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்தை தொடச்சி ஒரு தினம் பராமரிக்க வீட்டை பெருக்கிறதுக்கு ரெண்டு ஆள் தேவைப்படாதா? இந்த அலுவலகம் எடுத்துங்க, இந்த அலுவலகத்தை பராமரிக்க ரெண்டு ஸ்வீப்பர்ஸ் தேவைப்பட மாட்டாங்களா? பெருக்கிறவங்க, துடைக்கிறவங்க, மாப்பிங் பண்ணுறவங்க தேவைப்பட மாட்டாங்களா?
இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் அந்த ராவணக்குடில் அப்படிங்கிறது கட்சி பேர் இல்லாமல் பாக்யராஜ் அப்படிங்கிற ஒரு ஒரு பேர்ல தான் அது இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. பாக்யராஜ் அப்படிங்கிறவங்க புதுவெளியில எங்கேயும் நாம் பா அதாவது வெளியில பாக்குறவங்க யார் புதிய பேரா இருக்கே அப்படின்றத தான் பாக்குறாங்களா? எதுக்காக கட்சி பேர்ல இல்லாம ஒரு பாக்யராஜ்னு ஒரு ஒரு மேல இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
நான் முன்ன சொன்ன அதே பதிலை திருப்பவும் சொல்கிறேன். அப்போது நீ இதே பதினைந்து ஆண்டு காலம் ஒரு கட்சி ஆரம்பித்த பிறகு கூட சொந்தமாக ஒரு கட்டடம் இல்லைன்றதை நீங்கள் மறுக்கலை. பல நூறு கோடி ஆயிரம் கோடி மதிப்பு போ இருக்கக்கூடிய அறிவாலயம் போன்ற பெரிய கட்டடம் இல்லை, போரூரில் ஒரு டொக்குல ஒரு மருத்துவமனை சாலை ஒரு மூலையில் இருக்கிற ஒரு வெறுமனே ஃப்ரண்டேஜ் ஒரு முப்பது அடி நாற்பது அடி கூட அகலம் இல்லாத ஒரு கட்டிடத்தை சொந்தமாக வாங்க முடியலன்றதில் இருந்து பாருங்கள். ஒன்று, யாராவது ஒருத்தர் கடன் கொடுக்குறாங்க ஒரு சொத்தை வாங்கிறதுக்குன்னா முதல்ல என்ன கேட்பாங்க? கடனை வாங்குறவங்களுக்கு திருப்பி கொடுக்குற கெப்பாசிட்டி இருக்கா? கெப்பாசிட்டி டு ரீபே. ஒரு லோனை கொடுத்தா, naam tamilar katchi ஒரு என்டிட்டி இருக்குது, அந்த கட்சிக்கு இவ்வளோ ரூபாய் வருமானம் இருக்குது, அது ஒரு வியாபார நிறுவனம், அதில் வந்து இவ்வளோ ரூபாய் ரிட்டர்ன்ஸ் இருக்குது, அது வந்து பாரத் பென்ஸ் லிமிடெட் மாதிரி, அது வந்து ஹுண்டாய் கம்பெனி லிமிடெட் மாதிரி அப்படின்னா நீங்கள் லோன் கொடுப்பாங்க. நான் கட்சிக்கு எந்த கட்சிக்காவது யாருன்னா லோன் கொடுப்பாங்களா நீங்கள் சொல்லுங்கள். அப்போ குறைஞ்சபட்சம் கொலேட்ரலாக கொடுக்கறதுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும். அப்படி naam tamilar கட்சிக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு, அந்த பெரிய மனுஷன்னு சொல்ல சொல்லுங்கள். இல்லையா நீங்கள் அவர் இன்னும் வெளியே போனவங்க யாராக இருந்தாலும் naam tamilar katchi பேரில் லோன் கொடுக்குறாங்கன்னா லோன் வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். இல்லை இந்த தொகையை அவங்க செலுத்திடுறாங்கன்னா நேராக கட்சி பேரில் ரெஜிஸ்டர் பண்ணிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இல்லை பாக்யராஜன் அவர் தன்னோட சொந்த தனிப்பட்ட ப்ராப்பர்ட்டி, ஏன்னா ஏலம் போது சொத்தை நிறுத்த முடியல, அலுவலகத்து வேற அலுவலகம் வாங்குறதுக்கும் நம்ம கிட்ட பண வசதி இல்லை. இந்த அலுவலகத்தில் ஏற்கனவே ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அட்வான்ஸாக கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டு வங்கியில் வச்சு அதை எங்களுக்கு எழுபது லட்ச ரூபா வாங்கிட்டு அக்ரிமெண்ட் போட்டவன் போட்டுட்டு எங்களுக்கு தெரியாமலே பேங்க்லேருந்து ரெடீம் பண்ணிட்டு மார்ட்கேஜ் ரெடீம் பண்ணிட்டு மீட்டுக்கிட்டு இன்னொரு பேங்க்கில் போய் வச்சுட்டான். அந்த பணத்தை நாங்கள் செட்டில் பண்ணோம், அந்த லோன் அமௌண்ட்டை அதை கொண்டு போய் இன்னொரு பேங்க்கில் வச்சுட்டான். அப்புறம் அந்த பேங்க்லேருந்து நோட்டீஸ் வருது, அவன் ஆள் காணோம், அப்ஸ்காண்டிங் காணோம் அந்த ஒரிஜினல் ஓனர். அப்போ இன்னும் எப்படி இந்த இந்த அமைப்பை தூக்கிட்டு இந்த அடையாளத்தை தூக்கிட்டு வேற எங்கன்னா ஓட முடியுமா? இன்னொரு இடத்துல இன்னைக்கு சொத்தை வாங்க முடியுமா? ஏற்கனவே அதில் பணம் போட்டிருக்கோம். அப்போ இதை தக்க வச்சுக்க வேண்டிய தேவை இருக்கும்போது அப்போ யார் அவர் முன்னெடுக்கிறாரு? இப்போ இவர் சொன்னார்ல, அவர் ப்ராப்பர்ட்டியை கொடுக்கட்டும், நம்ம தம்பி பாக்யராஜ் ப்ராப்பர்ட்டி எடுத்துருங்க, அவர் பேரில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம்.
என்ன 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 சொல்றாங்கன்னா, பாக்யராஜ் அவர்கள் தான் கட்சியையும் seeman அவர்களையும் ஆட்டி படைக்கக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்றாங்களா? பாக்யராஜ் அப்படிங்கிறவங்க யாரு முதல்ல கட்சியில?
இல்லை, அவர் வந்து கட்சியோட செய்தி தொடர்பாளர். அவர் வந்து வெளிநாட்டிலேருந்து தன்னுடைய வேலையை விட்டுட்டு வந்து இங்கே கட்சிக்காக வேலை செய்கிறாரு, பல ஆண்டு காலம் வேலை செய்கிறாரு. நீங்கள் கூட வந்து வேலை செய்யுங்கன்றேன், இடம் இல்லாமல் ஒன்றும் இல்லை. இன்னும் கேட்டால் அங்கே பத்தலை, அவர் தலைமையில் தலைமையில் கூடுதல் பணிச்சுமை இருக்குது, அவரால் வேலை செய்ய முடியாத அளவிற்கு பணிச்சுமை இருக்குது. கிட்டத்தட்ட காலையில் எட்டு மணிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் அவர் வேலை செய்கிறார். அவரால் பல தொ தொலைபேசிகளை பேசவே முடியல. சில பேர் அதில் கூட வருத்தம் இருக்குது, கோபம் இருக்குது, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்குது. எவ்வளோ பணிச்சுமை இருக்குது. நேர்மையானவர்கள், உண்மையிலே கட்சிக்கு வேலை செய்கிறவங்க, கட்சி ப்ராப்பர்ட்டி போயிடுதுன்னா தன்னோட சொத்தை அடமானம் வச்சு கூட நான் வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்ல விருப்பம் இருக்கிறவங்க இப்போ கூட வாங்க, நம்ம அண்ணங்கிட்ட பேசி உங்கள் ப்ராப்பர்ட்டியை கொலேட்டரலாக கொடுங்க, உங்கள் பேரில் எழுதிங்க, எங்கள் பேரில் வேணாம். நீங்கள் எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறீங்க, கட்சி பேரில் எழுதிக்கிறீங்கன்னா எழுதி கொடுங்க. இல்லை உங்கள் பேரில் எழுதிங்கன்னா நம்ம தம்பி பாக்யராஜ் கிட்ட கேட்டால் நமக்கு எதுக்கு தம்பி, அவர் ப்ராப்பர்ட்டியை கொலேட்டரலாக இருக்கட்டும்னு கொடுப்போம் நம்ம. அப்போ நான் இன்னொன்று நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, இங்கே தான் நீங்கள் நாம் தமிழர் கட்சியோட நேர்மையை பார்க்கணும். நீங்கள் நீங்கள் டயமெட்ரிக்கலாக இருந்து ஆப்போசிட்ல இருந்து பார்க்கணும். பாருங்கள், எழுபது லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்து ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க, ரெண்டு லட்ச ரூபாய் வாடகை கொடுக்குறாங்கன்னு பார்க்காம பதினஞ்சு வருஷம் வருஷமாக கட்சி நடத்தி கூட ஒரு எட்டு விழுக்காடு வாக்கு வங்கி வச்சிருக்கிறவங்களுக்கு ஐநூறு கோடி ரூபாய் எளிதாக அர கூட்டணிக்காகவே பணம் கொடுக்குற சூழ்நிலை இருந்து கூட சொந்தமாக ஒரு கட்சி அலுவலகம் இல்லை, பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சொந்தமாக தலைவருக்கு ஒரு வீடு இல்லைன்னு பார்க்க சொல்லுங்க. இன்றைக்கு வெற்றிமாறன் அளவிற்கு அன்றைக்கு வந்து தம்பி படத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றி இயக்குனராக அண்ணன் seeman அவர்கள் இருந்தாரா இல்லையா? இன்னமும் சினிமாவிற்கான நடத்துகிற இயக்கத்திற்கான கூறுகள் அவர் அவரோட இதில் இருக்காரு. அதெல்லாம் இதெல்லாம் விட்டுட்டு ஒரு இயக்குனராக இருந்தார், வெற்றிகரமான இயக்குனர் வேணாங்க, சாதாரண இயக்குனராக இருந்தால் கூட இன்றைக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் இருக்கா இல்லையா? ஆண்டுக்கு ரெண்டு படம் பண்ணால் ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் இருக்குதா இல்லையா? ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வச்சுக்கிட்டு இருந்தா மாதம் நாலு கோடி ரூபாய் செலவு பண்ணால் கூட பன்னெண்டு நாள் நீங்கள் எவ்வளோ கணக்கு போட்டுங்க, நாற்பத்தெட்டு கோடி தான். அப்படி ஒரு வாழ்க்கையை அண்ணன் seeman அவர்களால் வாழ்ந்திருக்க முடியுமா இல்லையா? ஒரு கட்சி, இப்போ முன்னே இருக்கிற கட்சியான நாம் தமிழருக்கு அண்ணன் seeman அவர்களுக்கு பெண்களை கொண்டு பேசுறது, அவர் இப்படி பேசுறாரு, முட்டாள்தனமாக பேசுறாரு, இப்படிலாம் கருத்தாக்கத்தை பண்ண. ஆனால் ராஜா நீங்கள் நினச்சிக்கிங்க, நாங்கள் மற்ற ஆட்கள் மாதிரி இல்லை, நீங்கள் ஒன்று பேசுனா நூறு பேசுவோம் நாங்கள், மற்றவங்கள மாதிரிலாம் எங்களை குறைச்செல்லாம் எடை போடாதீங்க. அதற்கான புரிதல் வந்து அன்றைக்கு இல்லை அவங்களுக்கு. ஐயா விஜயகாந்துக்கு இப்படி ஒரு சூழ்ச்சிக்குள் நம்ம இருக்கிறோம்னு தெரியல. ஆனால் அந்த புரிதல் இன்னைக்கு வந்து நாம் தமிழருக்கு இருக்கு. அந்த பருப்பு இங்கே வேகாது, கடைஞ்சி எடுத்துரும். அதனால இதுவும் என்னன்னு தெரியும். இதை நோக்கி நாம் தமிழர் அரசியல் இன்னும் பல மடங்கு வேகத்தில் முன்னேறும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.